ரோஜா பூ அழகாக இருக்குதுல்ல? இந்த ரோஜா பூவை பிக்கிறதுல எவ்வளோ ஒரு ஸ்டாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்குது. நீங்களும் உங்கள் வீட்டில் ரோஜா பூ பூத்துச்சுன்னா அதை இந்த மாதிரி அழகாக அதை டீப்பாக வாட்ச் பண்ணி அதை கையால் இப்படி ஒன்று ஒன்றா எடுத்து பாருங்கள். நீங்கள் அதை உள்ளுக்கு சாப்பிட்டாலும் சரி, இல்லை வந்து ட்ரை பண்ணி உங்களுடைய ரோஸ் மில்க் ரெசிபிக்கு யூஸ் பண்ணிக்கிட்டாலும் சரி, ஸோ நீங்கள் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். என்ன தடங்கல் வந்தாலும் நான் அந்த ஸ்டாட்டிஸ்ஃபேக்ஷனை அப்படியே ஃபீல் பண்ணேன். இதே மாதிரி நீங்களும் ஃபீல் பண்ணுங்கள். அப்படி ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்ஷால்லா நான் அதை ரீட் பண்ணுறேன். இந்த வீடியோவை எண்டு வரைக்கும் பாருங்கள். அது கடைசியாக அதை எடுக்கும்போது ஒரு ஒரு பெட்டல்ஸாக எடுக்கும்போது அப்படியே மைண்டுக்கு அப்படியே ஸ்டாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும். நீங்கள் பாருங்கள், ட்ரை பண்ணுங்கள். பாருங்க பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நல்லா சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கா உங்களுக்கு? அந்த மாதிரி ஃபீல் ஆச்சுன்னா எனக்கு ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். என்ன மாதிரி நீங்களாம் எத்தனை பேர் இருக்கீங்கன்னு நானும் தெரிஞ்சுக்கிறேன்.